Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மகாநதி சீரியலில் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மகாநதி சீரியலில் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே ஃபேவரட்டான விஜய் அண்ட் காவேரி இந்த சீரியலில் எப்போ ஒன்று சேருவாங்க அப்படின்னு தான் எல்லா ஃபேன்ஸுமே வந்துட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க பிரிஞ்சிருக்கிறது அவங்களுக்குமே வந்துட்டு பிடிக்காம தான் இருக்குது. இருந்தாலும் சீரியலை பார்க்கலான்ட்டு பார்க்குற மாதிரி தான் வந்துட்டு எல்லா ஃபேன்ஸுமே இருக்காங்க. இவங்களோட ரீயூனியன் எப்போ வரும் அப்படின்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா, விஜய்க்கு வந்துட்டு உண்மை வந்துட்டு தெரிஞ்சிடுது. காவேரி போட்ட வாய்ஸ் நோட்டை விஜய் கேட்டிருப்பாங்க. ஆனால் அதுக்குள்ளே என்ன நடக்குதோ அப்படின்னு தான் வந்துட்டு எல்லாரோட பயமாகவும் இருந்துகிட்ருக்கு. விஜய் இந்த வாய்ஸ் நோட்டை கேட்காமலே வந்துட்டு காவேரி தான் டிவோர்ஸ் நோட்டீஸ் கொடுத்துருக்கா, நீ சைன் பண்ண அப்படின்னு அவங்க பாட்டி வந்துட்டு சொல்லி ஏமாற்றி எப்படியோ கையெழுத்து வாங்கிடுவாங்க அப்படின்னு ஒரு பக்கம் ஓடிட்டு இருந்துச்சு. இருந்தாலும் இப்போது அதுக்கு முன்னாடியே வந்துட்டு விஜய்க்கு உண்மை தெரிஞ்சிடுச்சு. இதை பார்க்கவே வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது.